பழமொழி கதை. ஒரு ஊரில் சுகுமார் என்பவர் இருந்தார். அவர் இரும்பு வியாபாரம் செய்து வந்தார். அந்த ஊரிலேயே அவர்தான் மிகப்பெரிய பணக்காரர். அவர் வீட்டில் எண்ணிலடங்கா தானியங்கள், நிலங்கள், தோட்டங்கள் ஆகியன இருந்தன. மேலும் மாளிகை போன்ற வீடு, அழகான மனைவி, குழந்தைகள் என்று சுகபோகமாக வாழ்ந்து வந்தார். சுகுமார் மிகவும் தெய்வ பக்தி உடையவர். ஆனால் தானாக சென்று யாருக்கும் உதவி செய்ய மாட்டார். யாரேனும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்து அவரிடம் வந்து யோசனை கேட்டாலும் சொல்ல மாட்டார். தன் குடும்பத்தினர்களின் நலன்களில் மட்டுமே அக்கறை கொண்டு உழைத்து வந்தார். அந்த ஊரில் யாரிடமும் எந்த பிரச்சனைக்கும் செல்ல மாட்டார். தானுண்டு தன் வேலை உண்டு என்று சுயநலமாக வாழ்வதையே தன் வாழ்க்கை குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வந்தார். மேலும் பணம் அதிகம் சம்பாதிக்க வேண்டும், தான் மட்டுமே பணக்காரனாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார். ஒரு நாள் சுகுமாரைப் போலவே வேறொரு வியாபாரம் செய்து விரைவில் பணக்காரனான ஒருவரை எதிர்பாராத விதமாக சந்தித்தார். அவர், நான் செய்த வியாபாரத்தை நீங்களும் செய்தால் மேலும் பெரியவனா பெரிய பணக்காரனாக வாழ்க்கையில் உயர்ந்து விடுவீர்கள் என்றார். சுகுமாரும் சரி, அவர் சொன்ன வியாபாரத்தை செய்து பார்க்கலாம் என்று முடிவு செய்தார். அதனால் தான் செய்து வந்த இரும்பு வியாபாரத்தை விட்டுவிட்டு அவர் சொன்ன புதிய வியாபாரத்தை தொடங்கினார். ஆனால் அந்த வியாபாரத்தை பற்றி அவருக்கு முழுமையாக தெரியாது. ஏதேனும் தெரியவில்லை என்றால் அந்த பணக்காரரிடம் கேட்பார். அவர் ஆரம்பத்தில் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் அந்த தொழில் செய்து விரைவில் எப்படி முன்னேறுவதற்கான நுணுக்கங்களை கற்றுத்தரவில்லை. அதனால் நாளடைவில் சுகுமார் ஆரம்பித்த புதிய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. சுகுமாரிடம் இருந்த செல்வங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பித்தன. அப்போதுதான் சுகுமாருக்கு தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்று சொல்வதன் அர்த்தம் புரிந்தது.